Vaanga Cinema Pogalam. இது விஜய் டிவியோட மகாநதி சீரியல். இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து விஜய் கிட்ட காட்டுறாங்க. ஸோ அவங்க விஜய் வெண்ணிலா கூட கதைச்சு அழுது வாரி பண்ணி அப்புறம் வெண்ணிலா வா வெண்ணிலான்னு கூட்டிகிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னா காவேரி அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து விஜயை கூப்பிட்டு கதைக்கிறாரு. காவேரி உனக்காக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து காட்டியிருக்கா, நீ அவளுக்காக என்ன செய்ய போகிறேன்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு விஜய் ரொம்பவே யோசிக்கிறாரு. அப்புறம் போய் ரூமில் பார்த்தா காவேரி தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ பெட்டில் இருந்து கதைக்கிறாங்க. காவேரி நீ தான் எனக்கு எல்லாமே, உன்னை தாண்டி எதுவுமே எனக்கு இல்லை காவேரி, நீ என்னோட பொக்கிஷம்னு சொல்லிட்டு அவங்க எழும்பிடுறாங்க. எழும்பி போய் டேபிளில் இருந்து ஒரு லெட்டர் எழுதுறாங்க. ஸோ லெட்டர் எழுதும்போது காவேரியை பார்த்து சொல்கிறாங்க, எந்த ஒரு பொண்ணும் செய்யாத விஷயத்தை நீ எனக்காக செய்திருக்க காவேரி, நீ you are very கிரேட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதுறாங்க, நீ படுத்து ரெஸ்டடு, நான் வெண்ணிலாவை கொண்டே ஹாஸ்டலில் மறுபடியும் விட்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டு அவங்க எழும்பி போயிடுறாங்க. ஸோ அப்புறம் பார்த்தா அந்த ரூமுக்கு ராகினி வராங்க. ஸோ ராகினி வந்து அந்த லெட்டரை படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்து விஜய் எழுதினதை பார்க்குறாங்க. ஸோ இவ்வளோ நடக்குது, இன்னுமே உங்களுக்கு காதல் கேட்குதான்னு சொல்லி அவங்க ரொம்பவே கோவப்பட்டு அந்த லெட்டரை கிளிக்கிறாங்க காவேரி கிட்டே இருந்து மறைக்கிறதுக்காக. ஸோ எந்த ரணகளத்திலும் ஒரு குதூகலமானு சொல்லி அவங்களுக்கு அது அவங்களோட லவ், அதை அவங்களுக்கு பிரிக்கணும்னு அவங்களோட வில்லத்தனம். ஸோ அதை நாம் ஒன்றும் செய்யலாத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி காவேரி விஜய் மறுபடியும் சேருவாங்களா, வெண்ணிலா இடையில புகுந்து என்னென்ன எல்லாம் செய்ய போகிறாங்க, ராகினி அவங்களுக்கு என்னென்ன வில்லத்தனம் செய்ய போகிறாங்க, ஸோ டைரக்டர் என்ன மாதிரி இந்த கதையை கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ பார்க்குறதுக்கும் அவங்களோட ஸ்டோரி கேட்குறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம். மகாநதி சீரியல் எப்படி தான் போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you.